வணக்கம். செய்திகள் வாசிப்பது கடலூர் மாவட்டம் காட்டுக்கூடலூர் கா. குமரவேல். நமது தேடல் தொலைக்காட்சியின் அன்பு நேயர்களுக்கும் நமது தேடல் நாளிதழ் வாசகர்களுக்கும் நமது தேடல் நாளிதழ் மற்றும் தொலைக்காட்சி நிறுவனத்தின் சார்பாக ஆங்கில புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் நமது தேடல் தொலைக்காட்சியின் நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் திரு வெங்கடேஷ் அவர்கள் தன் குடும்பத்துடன் கர்நாடகாவில் புத்தாண்டு கொண்டாடியும் மக்களுக்கு புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ளார்.
வணக்கம் நண்பர்களே. நமது தேடல் நாளிதழ் மற்றும் தொலைக்காட்சி நிறுவனத்தின் சார்பாக புத்தாண்டு மற்றும் பொங்கல் நாளிதழ் தெரிவித்துக் கொள்கிறேன். எப்பவும் பொதுவாக பார்த்தீங்கன்னா பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையில் நாம தான் வந்து மற்றவங்களை கேள்வி கேட்போம். இப்போ ஒரு புது மாற்றம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளை வந்து நம்ம இந்த துறையை சேர்ந்த நம்மளே கேள்வி கேட்க ஒருத்தர் வந்திருக்காரு. அதாவது நம்ம நமது தேடல் நாளிதழினுடைய மக்கள் நல கழகத்துடைய விழுப்புரம் மாவட்டத்துடைய இளைஞரணி தலைவர் கார்த்திக் ராஜா ஐஏஎஸ் அவர்கள் வந்து கேட்டிருக்காரு. நம்மளோட கேள்வி என்ன கேட்டிருக்காருன்னா, நீங்கள் ஏன் வந்து முக்கியமாக பல மாவட்டங்களில் உங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, பல மாவட்டத்துக்கு உங்களுக்கு அறிமுகம் இருக்குது, அப்படி இருக்கும்போது ஏன் இந்த மாவட்டத்தில் நாமக்கல் மாவட்டத்தில் நீங்கள் வந்து நிருபர் ஆகணும்னு நினைக்கிறீங்க, என்ன காரணம்னு கேட்டிருக்காரு. அதுக்கு ஒன்றும் அது அவர் கேட்ட கேள்வி கரெக்டான கேள்வி தான். பட் இருந்தாலும் அதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா, பரமத்தி வேலூர் சட்டமன்ற தொகுதியில் தான் முதல் முதலாக நாங்கள் வந்து இந்த ஆண்டுடைய தொடக்கத்தில் தான் நான் முத முதல் பத்திரிகையுடைய துறையை பற்றி நம்மளுக்கு அவ்வளோவா ஒன்றுமே அதில் இதுவே தெரியாது. புதிதாக ஏதோ ஒரு காரணத்தால் நம்ம வந்து இந்த பத்திரிகை துறையில் நம்ம கா கால் பதித்திருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த துறையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த துறையில் முதல் முதல்ல நம்ம கால் பதித்தோம். அது முக்கியமாக பரமத்தி சட்டமன்ற தொகுதியில் தான் நம்ம நம்ம மாவட்ட செய்தியாளர்ன்றது தற்போது. ஆனால் முதன் முதலாக நம்ம வந்து கால் பதித்தது பார்த்தீங்கன்னா பரமத்தி சட்டமன்ற தொகுதியில் தான் நிருபராக நம்ம பணியாற்ற தொடங்கினோம். அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது கேட்ட கேள்வி கரெக்டான கேள்வி தான், என்ன காரணத்தால் அங்கன்ட்டு. அதாவது இந்த பரமத்தி சட்டமன்ற தொகுதியில் ஒரு நாற்பது கிலோமீட்டர் தூரம் வெண்ணிற மணல் தேகத்தில் நீண்ட நெடுங்கூந்தலாய் பாய்ந்து திரியும் காவிரி இளம்பெண்ணின் அதில் ஒருதலை நேசம் கொண்ட காரணத்தால் அந்த தொகுதியிலே ஒரு நிருபராக பணியா பணியாமர வேந்தோம் அப்படின்றது உண்மை. ஆனாலும் அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அங்கே ஏக ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அதையெல்லாம் வந்து நம்ம பத்திரிகை வாயிலாக முன்னெடுத்து நிறைய பிரச்சனைகள் சால்வ் பண்ணுறதுக்காக நாம் இதை எடுத்து கையை கையில் எடுத்துருக்குறோம். நல்லா இருக்குது. எதுக்கோ வந்தோம் ஏதோ செய்கிறோன்ற மாதிரி இருக்குது. பரவாயில்ல, ஒரு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நினைக்க வேண்டியதாக இருக்குது. அதுதான். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த மா அந்த இப்போ வந்து அந்த மாவட்டத்தில் அந்த பரமத்தி சட்டமன்ற தொகுதியில் நிருபராக பணியாற்றும் போது அந்த நான் எந்த பத்திரிகையில் அறிமுகமானேனோ அந்த பத்திரிகையில் வந்து நான் நீடிக்க முடியல. அது ஒரு அரசியல் சூழ்ச்சி காரணம். அது பத்திரிகைகளுடைய மேலிடம், அதாவது ஒரு பாறை மீது முட்டை மோதுவது போல் பத்திரிகை போயிட்டு ஒரு மிகப்பெரிய அரசியல் பிரமுகர்கிட்ட அது ஓகே இல்லை சொல்ல, அவர் ஒரு சிறிய நிறுவனம், அவர் போய்ட்டு அது மோதல்ன்றது அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு சுதந்திரம் இல்லை. என்ன காரணம் கேட்டிங்கன்னா ஒரு சுதந்திரம் இல்லாத ஒரு சூழ்நிலை. அதுக்கு காரணம் ஒரு ஒரு எழுத்துக்களும் மேலிடத்தை கேட்டு கேட்டு எழுதணும் அப்படின்றது வந்து அந்த பத்திரிகையுடைய நிறுவனத்துடைய கட்டுப்பாடு. அது தப்பு இல்லை, அதெல்லாம் நாங்கள் உபயோகம் பண்ணுறதுக்கு ரொம்ப விருப்பப்படுறோம், வே வைக்கிறோம். ஆனால் அது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஒரு ஒரு நம்மளுடைய துறையுடைய நம்ம நிறுவனத்துடைய மேலிடத்தைய பணிந்து ஒரு ஒரு எழுத்தையும் அவங்களை கேட்டு எழுதுறது வந்து அது ரொம்ப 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 பிடிக்கும். ஆனால் அவங்க சொல்கிறத தான் நாம் எழுதணும் அப்படின்ற போது அது வந்து அடிமைத்தனம், அது நம்மளுக்கு பிடிக்காது. அது போன்ற ஒரு சில காரணங்களால் ஒரு முக்கிய பிரமுகரை வந்து தாழ்த்தி எழுது அப்படின்னா ப்ரெஷர் கொடுத்தா அதெல்லாம் நம்மளால் முடியாதுன்னு சொல்லி அதை தூக்கி ஓரம் போட்டுட்டு வந்துட்டோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பணியாற்றக்கூடியது நமது தேடல். அதன் பிறகு தான் அதை தூக்கி வெளியே போட்ட உடனே நமது தேடல் நம்மளுடைய உண்மையான உணர்வுகளையும் நம்ம எண்ணங்களையும் நம்மளுடைய நேர்மைத்தனத்தையும் புரிந்து கொண்டு மாவட்ட அளவிலான ஒரு பொறுப்பை தலைமை நிருபராக நம்மளுக்கு கொடுத்தாங்க. அது சிறப்பாக செய்து வரோம். இப்போ தான் பணியாற்றக்கூடிய நமது தேடல் நிறுவனத்தை பார்த்தீங்கன்னா ஒன்றுமே சொல்ல தேவையில்ல. நிறு ஒவ்வொருத்தரும் நிறுவன தலைவர் தான் அப்படின்ற ஒரு உணர்வோட வேலை செய்கிறேன்னு கேட்டால் நம்ம நிறுவன தலைவர் சமமானவர், நம்மோடு தோள் மேல் தோள் கை போட்டு சமமாக உட்காந்து ஒரு அமர்ந்து உணவு அருந்தக்கூடிய அளவுக்கு ஒரு சம ஒரு சோசியலாக இருக்கக்கூடியவர், நல்ல ஒரு மனிதர். அதனால் எங்களுக்கு அந்த ஒரு பாகுபாடே தெரியல. நாங்கள் வந்து ஒரு பணியாற்றுற மாதிரியே தெரியல. நாங்களே தான் அந்த நிறுவனத்துடைய நிறுவன தலைவர் என்ற அளவுக்கு எங்களுக்கு ஒரு மன உரிமை ஒரு உணர்வு இருக்கக்கூடிய அளவுக்கு அந்த நிறுவனத்துடைய நிறுவன தலைவர் இருக்கார். அந்த நிறுவனம் சிறப்பான ஒரு நிறுவனம், அதில் பணியாற்றுறது பெருமிதம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் நான் பணியாற்றுறேன் அப்படின்னு சொல்கிறத பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் பார்த்தீங்கன்னா எத்தனையோ விஷயங்களில் வந்து முதலிடம். இன்றைக்கி முட்டையில் வந்து உலக அளவில் வந்து நாமக்கல் மாவட்டம் தான் உற்பத்தியில் முதலிடம் அப்படின்னு சொல்லலாம். வெற்றலை விவசாயத்தில் நாமக்கல் மாவட்டம் தான் முதலிடம்னு சொல்லலாம். இன்றைக்கி மருத்துவ குணம் கொண்ட வெத்தலைன்னு சொன்னால் அது நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற வெத்தலை தான். கும்பகோணம் வெத்தலையை சொல்ல விட அதை விட ம அதில் வெத்தலைக்கு பேர் போனது கும்பகோணமாக இருக்கலாம். ஆனால் மருத்துவ குணம் கொண்டதுக்கு பேர் போனது நாமக்கல் மாவட்டத்தில் அந்த மண்ணில் விளையக்கூடிய வெத்தலை தான் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அது உலக அளவில் நிறைய மருத்துவங்களுக்கு பயன்படுது அப்படின்றது சொல்கிறாங்க. இது போல ஓட்டுநர்கள் அதிகமாக உள்ள மாவட்டம் நாமக்கல் மாவட்டம் தான். லாரி பாடி கட்டுற அதிகமாக பாடி கட்டுற அதிக ஒர்க் ஷாப் உள்ள மாவட்டம் நாமக்கல் மாவட்டம் தான். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஓட்டுநர்கள் அதிகம், லாரி ஒர்க் ஷாப் அதிகம். அது மாதிரி கோரை விவசாயம், எங்கேயுமே கோரை விவசாயத்தை பார்க்க முடியாது. முதல் முதல்ல அந்த மாவட்டத்துக்கு நான் போகும்போது இது என்ன மாடுகள் மேய்வதற்கு இவ்வளோ புல்லு வளர்த்துருக்காங்கன்னு நினச்சேன். அது சொன்னாங்க புல்லு கிடையாது கோரை அப்படின்ட்டு. புல்லும் கோரையும் ஒரே மாதிரி இருக்கும். அதுவும் புல்லுலாம் அவ்வளோ பெருசாக இருக்குது, கிலோமீட்டர் கணக்காக வளர்த்து வச்சுக்கிறாங்களேன்ற மாதிரி பார்த்தேன். அப்போ சொன்னாங்க அது புல்லு இல்லைங்க, அது கோரைன்ற ஒரு பயிருங்க, அதில் தான் பாய் நெய்கிறாங்க, உங்களுடைய மாவட்டத்துக்குலாம் வருது, வேட்டை வாழலாம் அனுப்பி வைக்கிறோம் நாங்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு வேட்டை வாழத்தை நெய்கிற பாயெல்லாம் நீங்கள் தான் அனுப்புறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் வியப்பாக கேட்டேன். அப்போ கோரை விவசாயத்துலேயும் ரொம்ப பேர் போயிருக்கு, அரசாங்கம் அதுக்கு கொஞ்சம் முன்னுரிமை தரணும்லாம் கேட்டிருக்காங்க. அதுக்கும் சிறப்பு செய்தி எடுக்கிறதுக்காக நான் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இப்படிலாம் இருக்குது. அதனால் இவ்வளோ சிறப்பு மிக்க ஒரு மாவட்டம், அதுவும் கல்வியில் முதல் நிலை பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டம் தான். ஆனால் அந்த கோவை மாவட்டத்தையும் தாண்டி அடிச்சுக்கிற அளவுக்கு இன்றைக்கி நாமக்கல் மாவட்டம் கல்வியில் முன்னேறி வருது. அதிகமாக வந்து மருத்துவமும் மேல் படிப்பும் உயர் படிப்பு அதிகமாக படிக்கிறவங்க, அதிகமாக பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ் படிக்கிறவங்க, இது மாதிரி உயர் படிப்பு அதிகம் படிக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா யாருன்னு கேட்டால் வெளிநாடுகள்லாம் அதிகமாக சென்று பணியாற்றக்கூடிய, அதிக ஊதியங்கள் வாங்கக்கூடிய அந்த மாதிரி நபர்கள்லாம் அதிகமாக படிச்சுட்டு போகிற மாவட்டமாக அது அது நாமக்கல் மாவட்டம் தான். அந்த அளவுக்கு கல்வியில் உயர்ந்து முதல் நிலையில் இருக்குது நாமக்கல் மாவட்டம். இவ்வளவும் உயர் எல்லாத்துலேயும் முதல் நிலை இருந்தது அது நாமக்கல் மாவட்டம். இன்றைக்கி ஒரு சில விஷயங்களை பின்தங்கி இருக்குதுன்னா என்ன காரணம் கேட்டிங்கன்னா, ஒரு சமூக பிரச்சனைனா எல்லாரும் ஒற்றுமையாக முன் வந்து கேட்கக்கூடிய தன்மை அது ஒரு அது இல்லை மைனஸ் அந்த மக்கள்கிட்ட. ப்ளஸ் ஆர் மைனஸ் சொல்லணும்னா அதுதான். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனைனா முன் வர மாட்டாங்க, நமக்கு என்ன யாரோ கேட்பாங்க அப்படின்ற மாதிரி ஒதுங்கி போயிடுறது. காலையில் எந்திரிச்ச உடனே கடமை உணர்வோட எல்லாம் அவங்க வேலைக்கு போயிடுவாங்க. அதுதான் ஒன்று. அந்த விஷயத்துக்கெல்லாம் யாரும் வந்து முன் வந்து கேட்க மாட்டாங்க. அதுதான் ஒன்று. அது ஒரு மைனஸ் இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த ஜேடர்பாளையம், ஜேடர்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் மரத்தை வெட்டி போடுறதும் வெட்டு குத்து கற்பழிப்பு இதே போயிட்டு இருக்கு ஒரு பக்கம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆற்றுல பாடி மிதக்கும் போது தான் தெரியும் அவன் செத்துட்டான், இவங்க இப்போ போட்டு தள்ளிட்டாங்க அப்படின்ட்டு. அது ஒன்று. பார்த்தீங்கன்னா நான் நேராக பார்த்தது நம்ம பாலப்பட்டி கார்த்திக் ஆசிரியர், இப்போ ஆசிரியராக அரசு ஆசிரியராக பணியாற்றிட்டு இருந்தார். தண்டவாளத்தில் கிடக்கிறாரு, வெட்டி துண்டு துண்டாக வெட்டி தண்டவாளத்தில் அவர் ட்ரெயினில் தற்கொலை பண்ணிக்கிட்டாருன்ட்டு. இது போல் இருக்குது. இது போன்ற ஒரு அசம்பாவிதமான விஷயங்கள் தான் வந்து அந்த மாவட்டத்தில் மைனஸ் ஒழிய மற்றபடி அந்த மாவட்டத்தில் எல்லாமே ஐலண்டு தான் அப்படின்னு சொல்லிக்கலாம். அப்படி இருக்குது. எத்தனையோ ஊராட்சிகள், பேரூராட்சிகள் இதெல்லாம் பார்க்குறோம். ஒன்று ஊராட்சி மன்ற தலைவரை வந்து அதனால் மக்கள் நலத்திட்ட பணி செய்ய விடாமல் தடுக்கிறதுக்கு ஒரு நாலு பேர் இருப்பாங்க ஊரில். இது போல் இருக்கும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஊராட்சி மன்ற தலைவர், இது இப்போ சின்னமலை ஊராட்சி உதாரணமாக சொல்லுவேன். அது என்னென்ன பண்ணுறாங்கன்றதை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவோம். இந்த ஆண்டு இப்போ பிள்ளையார் சுழி போட்டோம், இந்த ஆண்டு வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துருவோம். முதல்ல அவங்களுக்கு தான் வாழ்த்து. இந்த வாழ்த்தையே முதல்ல யாருன்னு கேட்டிங்கன்னா சின்னமலை ஊராட்சி மன்ற தலைவருக்கு பெருசாக ஒரு வாழ்த்து தெரிவிச்சு தனிப்பட்ட முறையில் முந்நூற்றி இருபத்தி ரெண்டு கிராம பஞ்சாயத்துகள் இருக்குது, ஊராட்சி தலைவர்கள் இருக்காங்க. அதெல்லாம் அவங்க முக்கியமாக அவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக ஒரு வணக்கம் சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த ஆண்டு அதுக்கு முடிவு கட்டிடலாம் அப்படி இருக்குது. அவங்க பண்ணுற அந்த அநியாயம், அட்ட அட்டூழியம் அப்படிலாம் இருக்குது. முழு பூசணிக்காய் சோத்தில் மறைச்சி பார்த்துருப்போம், அவங்க உலக உருண்டையே சோத்தில் மறைக்கிறாங்க. அது போன்ற ஒரு பேர் போன ஒரு ஊராட்சி மன்ற தலைவர்னா அது சின்னமலை ஊராட்சி மன்ற தலைவர் தான். கண்டிப்பாக அவங்களுடைய ஜனாதிபதி கையால் இந்த முறை வந்து சிறந்த ஊராட்சி மன்ற தலைவர், அதுவும் இந்தியாவிலே அப்படின்னு கூட விருது வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்து இருக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அந்தளவுக்கு சிறப்பான சேவைகளை செய்து வராங்க மக்களுக்காக. அவங்க அதை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துருவோம். அவங்களுக்கு தனியாக ஒரு வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம் நாமக்கல் மாவட்டத்தில். இப்படி இருக்குது. இதுதாங்க இந்த மாவட்டத்துடைய சிறப்பு அம்சங்களும் ப்ளஸ் ஆர் மைனஸ் இதுதான் எடுத்து சொல்லிட்டேன். எனவே அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.